மதுரையில நடந்த முருக பக்தர்கள் மாநாட அதனுடைய வெற்றியை கண்டு பார்க்க சந்தோஷமா இருக்கு.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
Media.
ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய கேவலமான ஒரு கூட்டம் தான் அந்த இந்து முன்னணி அவர்கள் நடத்திய அந்த கேவலமான அந்த கூட்டம்.
இது உண்மைதான், உண்மைதான்.
இவங்க எல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
பிஜேபி ஆட்சிக்கு வந்தது. தயவு செஞ்சு சொல்றேன், ரொம்ப ஆடாதீங்க, திருட்டு கும்பல் நீங்க. இன்னும் ஒரு ஒரு மினிஸ்டரும் 65,000 கோடி 70,000 கோடியா எவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க? நீ ஒண்ணும் சொல்ல போ.
தயவு பண்ணி உங்க கட்சியில இருக்கிறவங்களை நீங்க கட்டுப்படுத்தி வைங்க.
வாய குரங்கு.
மருதமலையில பெரிய முருகன் கோயில் வைக்கிறோம்னு சொல்றாங்க. திருச்செந்தூர் முருகன் கோயில் கும்பாபிஷேகம் 7ஆம் தேதி.
யாரு என்னுடைய நண்பர் செத்து இருங்கங்க. நீங்க பாத்தி நீங்க I don't know whether you are from Arivalayam.
ஏம்மா யாருன்னா இருக்கிறீங்களா? செருப்பு எதனா வச்சுக்கிறீங்களா? வயசான ஆயா யாருன்னா அந்த செருப்பு எடுத்துன்னு போங்களேன் இந்த கமலாலயத்து பக்கம்.
மிகப்பெரிய ஆன்மீக கொடையாளர் சிவநாடார் அவர்கள் 400 கோடி கொடுத்ததுல நடக்குது குடமுழுக்கு.
உனக்கு கொஞ்சம் கொடுத்திருந்தா பேசாம இருந்திருப்பேன்.
உங்க வந்து அறநிலைத்துறையா அறம் கெட்ட கோயிலை உண்டியலை திருடுபவர்கள்.
இவெல்லாம் பேசுற பேச்சா இது? பேச்சுல ஒரு நியாய தர்மம் வேண்டாம்.
சேகர் பாபா, சேகர் பாபாவோட தோப்பனார் பணமா அது?
பாரா நாயே, அங்க பாரா நாயே.
இது கிராபிக்ஸ் யாரோ மார்பிங் பண்ணிருக்காங்க.
பொய் சொல்றியா?
நான் பொய் சொல்லிருக்கேன்.
சாவுடா.
ஐயா, நான் தெரிஞ்சே பொய் சொல்லிட்டேன். எங்களை தலைமை அப்படியே வளர்த்திருச்சு. நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அதனால கோவில் பணத்தை கொள்ளையடிக்கின்ற கொள்ளைக்கார கூட்டம்.
ஏண்டா அம்பி, அப்படியே மச மசம் நின்றுட்டு இருந்தா எப்படி? இந்த இளவெடுத்த கேமராவை எதையாவது கொண்டாந்து மூடு, சண்டாளன் கரெக்டாக உண்டியலுக்கு நேரம் வச்சுட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி பாவலா காமிச்ச உடனே அங்கே இருந்த ஒரு பிச்சுமணி இதோ வந்துட்டேன்னா அப்படின்னு சொல்லி ஒரு கிழிஞ்ச வேட்டி எடுத்து அந்த கேமராவை கவர் கவர்னு கவர் பண்ணி விட்டார்.
பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
பாஜகவினுடைய கொள்கைகளை மாற்று வடிவில பேசக்கூடியவர்கள் வந்து பி டீம் தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் வந்து சென்னை.
இந்த தீய சக்தி திருமாவளவனை சரக்கு மிடுக்கு பேச்ச ஆபாச நபரை வன்மையா கண்டிக்கிறேன்.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழ இட்டுக்கிட்டு வேற வருதா?
யார் நரி?
யாரு கத்துனது?
நான் தான் கத்துனேன்.
அப்ப நீ தான் நரி.
முருகன் மாநாட்டுல அண்ணாவையும் அண்ணாவை வந்து இழிவா பேசினது
யார் பேசினது? இங்க பாருங்க, யாரு வேணா சொல்லட்டும், யார் வேணா என்ன வேணா பேசட்டும், அதை பத்தி எனக்கு தெரியாது.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா கொட்டாம்படை புட்டு வந்திருக்க பைத்தியம் புடிச்ச நாயே.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னார் அண்ணா. இதுதான் அண்ணாவினுடைய கோட்பாடு. அந்த அண்ணாவை விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அண்ணா எங்காவது இந்து கடவுள்களை விமர்சித்திருக்கிறாரா?
எனவே 2026இல் உங்களால் இந்த எழுச்சியை வைத்துக் கொண்டெல்லாம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று நீங்கள் நம்புவீர்களே ஆனால் 2026 களம் உங்களுக்கு தோல்வியை தரும் என்பதை தேர்தல் முடிவுகள் உணர்த்தும்.
அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும். அண்ணியாரே
எது
பாஜக கூட கூட்டணி வச்ச பாமகவினுடைய இத்தகைய நிலையை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
நீங்க முத முத 1998ல
நீ பிச்சை எடுத்தியா?
இல்ல, 1947
பிச்சைக்காரன் தட்டுல இருந்து நீ எடுத்துக்கிட்டியா?
பாஜகவோட கூட்டணியில் இருந்த பொழுது பாமக 5 MP ஜெயிச்சாங்க.
உன் கூட சாவகாசம் வச்சுக்கிட்டு தப்பா போச்சுடா.
அதையெல்லாம் இப்ப யோசிச்சு என்ன பண்றதுங்க? இந்த மலையை உடைக்கிறதுக்காக உளி எடுத்தீங்க பாருங்க, உளி அப்ப யோசிச்சிருக்கான்.
நான் பல நாளா சொல்றேன், இன்னைக்கு தமிழ்நாட்டுல நீங்க பார்த்தா மோஸ்ட்
ஆத்தி அடுத்த வார்த்தை மறந்து போச்சே.
தமிழ்நாட்டுல அது மாத்திரமில்ல, ஒரு ஒரு பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னோட வேண்டுகோள்,
நீ செத்ததுக்கு அப்புறம் சேவிங் பண்ணிட்டு போதீங்கணுமா?
இன்னைக்கு இந்த ட்ரக் நெட்வொர்க் என்ன பண்ணுது தெரியுமா? சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு முன்னாடி, சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி பொட்டலம் வச்சு
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
நம்ம IAS officer, IPS officer, doctors, engineers, auditors, architect, இந்த மாதிரி படித்த வீட்டில் இருக்கிற குழந்தைகள் படிக்கிற இடத்துல அந்த குழந்தைகளை போதைக்கு ஆளாக்கி தமிழகத்தின் எதிர்காலத்தை அழித்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலினை கேட்கிறேன்னா வெட்கமே கிடையாதா உங்களுக்கு?
எப்படி காப்பு விடாம அடிக்கிற?
போதை புழக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. முட்டாள்களே, மடையர்களே, அறிவில்லாத அயோக்கியர்களே. பாழாய் போன நரேந்திர மோடி குஜராத்தின் முதலமைச்சராக இருந்தபோது துறைமுகத்தை அதானிக்கு விட்டதனால் அந்த துறைமுகம் வழியாக இந்தியா முழுக்க போதைப் பொருள் வருகிறது.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்கிறோம் கூட்டையும் கொடுக்கிறோம். பாஸ்,
தமிழ்நாடு முழுக்க கொலை, கொள்ளை, பெண்கள் வன்கொடுமை. இது ஒரு ஆட்சியா? வெக்கமா இல்ல? நான் இருந்திருந்தேன்னா
புடிங்கிருப்ப. டே கோதண்டம், உன் வயசுல ராஜீவ் காந்தி இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு. நீ என்னடானா இங்க தட்டின்னு இருக்க. தருதல போ, போய் டீ சொல்லு போ.
பிஜேபி ஆட்சிக்கு வந்தது. எல்லாமே முட்டாள்களா தான் இருப்பாங்களா?
ஏய்,
மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லுங்க. உண்மையாலுமே நல்லா இருக்காங்களா? ரெண்டு பிரெயினுமே, லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகுதா? சுயநலவோட தான் இருக்காங்களா?
இந்த யாரு அல்லேலியா பாபுவா?
அவன் நக்கல பாத்தியா?
அந்த அல்லேலியா பாபு அவர் கேட்கிறாரு, பவன் கல்யாண் எப்படி வந்தாருன்னு. நான் கேட்கிறேன், நீர் யாரு? மீறு எவரண்டி செப்பண்டி.
அது ஒரு ஏழரை நாட்டு சனிமா.
அந்த சனிக்கெல்லாம் பதில் சொல்லமா சொல்லு.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
எப்படா இப்படி ஒரு டெக்னிக்கை? நமக்கு தேவை காசு தான்யா. எந்த சாமியோட அடையாளம் இருந்தா என்ன, அதை போட்டுக்கிட்டு காசை சம்பாரிச்சிட வேண்டியதானே. இந்த பிச்சைக்காரர்களுக்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் என்னையா வேறுபாடு?
என்னங்க அப்படி கேக்குறீங்க? அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு.
நல்ல திட்டங்களை மக்களிடம் கொடுத்து ஓட்டுகளை பெறுவதற்கு வக்கில்லாமல் ஒரு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முருகனுடைய படத்தை காண்பித்து, சிலையை காண்பித்து, வேல்கம்பை காண்பித்து ஓட்டு வாங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஓட்டு பிச்சைக்காரர்களை ஓட ஓட விரட்டி.
இது என்ன துபாய் நினைச்சியா? ஜனநாயக நாடிய? டேய் சொம்பு திருடி, திருட்டு நாயே, நீ பேசக்கூடாதுடா பஞ்சாயத்துல.
ஏன் என்ன தப்பு? ஹிந்து மாநாடு, இந்துக்கள் மாநாடு நடத்தினா, முருகபக்தர் மாநாடு நடத்தினா உங்களுக்கு ஏன் எரியுது?
இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற கிகோலோ பையா.
மதுரையிலே நடந்திருக்கிற இந்த மாநாட்டில் ஆன்மீகம் பேசப்பட்டதா அரசியல் பேசப்பட்டதா என்று கேட்டால் அரசியல் தான் பேசப்பட்டது.
இப்ப என்னங்கிறதுக்கு
அறநிலையத்துறை என்கிற அந்த அமைப்பை அடியோடு தகர்த்தெறிய வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். ஏன் இப்படி ஒரு தீர்மானம்?
அப்பதான் பாப்பா நல்லா காசு திருடி கோயில் சொத்தை அபகரிக்க முடியும்.
அதானுங்க எங்க லட்சியமே.
யாரு இந்த தீய சக்தி? ஆ ராசாவா? அநாகரிக பேர்வழி. ஆடா, அநாகரிகத்தின் உச்சக்கட்டமே. அநாகரிகத்தின் உச்சக்கட்டம். உங்க அத்தனை பேருக்கும் ஜெயில போட்டு தண்ணி காட்டாம இருக்காது பிஜேபி.
முடிஞ்சிருச்சுல்ல? இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட். Be careful. என்ன சொன்ன?
இருசக்கர வாகனங்களுக்கும் சுங்க கட்டணம் வசூலிக்க ஒன்றிய அரசு பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜூலை 15 முதல் திட்டத்தை ஒன்றிய அரசு அமல்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
சுங்க கட்டண வசூலை முறைப்படுத்தும் நோக்கத்தில் இருசக்கர வாகனங்களுக்கும் சுங்க கட்டணம் வசூலிக்க முடிவு என தகவல் வெளியாகியுள்ளது.
நரேந்திர மோடியை மாதிரி ஒரு மட்டமான பிரதமர் உலகத்திலே இருக்க மாட்டான்.
ஹலோ, இதுல என்ன எழுதி வச்சிருக்க?
சே நோ டு ட்ரக்ஸ்னு எழுதியிருக்கேன்.
உன்னோட ஆளு தானே ஊருக்கே சப்ளை பண்ணிட்டு இருக்கான், அப்புறம் ஏன்டா நீயே ப்ரோமோட் பண்ணிட்டு இருக்க?
ஆமா.
அழி.
போதுமா போதுமா போதுமா.
இப்போ என்ன எழுதிருக்க?
பெண்களோட பாதுகாப்புக்காக எழுதி வச்சிருக்கேன்.
பாட்டிய கட்டையால அடிச்சு கொண்டது நீங்க தானே?
ஏமா இங்க வாங்க.
இதோ வரேன்.
ஒரு பாட்டிய கொலை பண்ணிட்டு என்ன எழுதி வச்சிருக்கான் பாருங்க.
அதானே பாதம் தாங்கி.
அப்படி போடு.
கொஞ்சம் பாரு.
உன் கட்சி பேர் என்ன?
அண்ணா திமுக.
முருகன் மாநாட்டுல அண்ணாவை பத்தி தப்பா பேசும்போது மூடிட்டு தானே இருந்த?
ஆமா.
உனக்கு திராவிடமும் தெரியாது.
ஆமா.
மூடி கழி.
அழிச்சாச்சுப்பா.
என்னது இது?
வெறும் முன்னேற்ற கழகம்.
எதை முன்னேத்த போற?
நான் என்னையே முன்னேத்திக்க போறேன்.
அப்போ கட்சியை யார் பார்த்துப்பா?
நான் கட்சியவே கலைச்சிடுறேன்.
நீ கட்சியவே கலைச்சிட்டா பாஜக எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வரும்? எப்படி தாமரை மலரும்?
அந்த எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிடுற.
இந்த லட்சணத்துல அறிவை வச்சுக்கிட்டு பாஜக கூட கையை கோத்து தப்பு தானே?
மகா தப்பு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.